என் பேர் சையத் முக்ரம். நான் திருவண்ணாமலையிலேருந்து வரேன். தேசிய முஸ்லீம் மறுமலர்ச்சி கட்சி மாநில தலைவராக இருக்கேன். இப்போ வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்காக மாண்புமிகு தியாகத்தலைவி சின்னம்மா அவர்களை நாங்கள் சந்தித்து எங்கள் இஸ்லாமியர்கள் ஆதரவும் எங்கள் கட்சி ஆதரவும் நாங்கள் தெரிவித்தோம். இந்த சட்டமன்ற தேர்தல் வந்து எப்படி இருக்குன்னாக்கா, தமிழகத்தில் இப்போ வந்து நடக்கிற இந்த ஊழல் ஆட்சி, துரோக ஆட்சியை முறியடிக்கிறதுக்காக மாண்புமிகு சின்னம்மா அவர்களை சந்தித்து ஆதரவு தெரிவித்தோம். எங்கள் கருத்துக்களை தெரிவித்தோம். அவர்களும் எங்கள் கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு எங்களை எங்களுக்கு முழு ஆதரவும் கொடுத்தார்கள். இஸ்லாமிய மக்களுக்கும் இஸ்லாமிய கோரிக்கைகளை நிறைவேற்றுவார் என்று நாங்கள் இதில் தெரிவித்துக் கொள்கிறோம். தேசிய முஸ்லிம் மறுமலர்ச்சி கட்சி மாநில தலைவர் சையத் முக்ரம் பேசுகிறேன். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மாண்புமிகு தியாகத்தலைவி சின்னம்மா அவர்களுக்கு ஆதரவு கொடுத்துருக்கோம். இஸ்லாமியர்கள் சார்பாக ஆதரவு கொடுத்துருக்கோம். இப்போ நடைபெற இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் அம்மா தலையில் ஆட்சி அமையணும்னு சொல்லிட்டு எங்கள் ஃபுல் ஆதரவும் கொடுத்துருக்கோம் ஐயா. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இப்போ இருக்கிற சட்ட ஒழுங்கு பிரச்சனை, வக்பு சொத்து நிறைய இடத்துல அபகரிச்சிருக்காங்க. அந்த பிரச்சனை சம்பந்தமாக நாங்கள் கோரிக்கை கொடுத்தோம். அதை நாங்கள் பார்த்து சரி செய்கிறோம்னு சொல்லியிருக்காங்க அம்மா. நன்றி, வணக்கம்.